Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய சட்னி தாங்க. தினமும் நம்ம என்ன சட்னி வைக்கிறதுன்ற குழப்பத்திலே இருப்போம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு எப்படி சட்னி வந்து சிம்பிளாக ரெடி பண்ணலாம், இதோட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. அந்த சட்னி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி செய்யலாம்னு பார்த்துலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேன் ஒன்று வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு வந்து முதல்ல நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம சேர்க்க போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை தான் சேர்த்துக்க போகிறேன். வேர்க்கடலை ரொம்பவே ஹெல்த்திங்க, அதாவது டேஸ்ட்டும் வந்து பக்காவாக இருக்கும். இப்போது மிதமான தீயில வந்து இந்த வேர்க்கடலை வந்து நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 முந்திரி வந்து சேர்த்துக்கிறேன் டேஸ்ட்டுக்காக, அதாவது ஆப்ஷனல் தான். ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ சிம்மில் வச்சு எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது கூட பார்த்தீங்கன்னா 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். என்னோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா கூட குறைச்சி உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நல்லா வதக்கியாச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம சேர்க்க போகிற பொருள் பார்த்தீங்கன்னா இப்போ பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கலாங்க. முழு பொட்டுக்கடலை தான் நான் வந்து சேர்த்துக்கிறேன். உடச்சக்கடலைன்னு சொல்லுவாங்க இதை. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி வந்து சேர்த்துருக்கேன். ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இஞ்சி சேர்க்கறதுனால நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இது கூட புதினா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அந்த புதினா இதில் போட்டிருக்கிற பொருள் எல்லாம் வந்து நல்லா சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ இதை வதக்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்குது, நல்ல டேஸ்டியாகவும் இருக்குது. இப்போ எல்லாமும் வந்து கலந்து வதக்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ இது கூட நம்ம வந்து ஒரு கப் வந்து தேங்காய் சேர்த்துருக்கேன். அதாவது அரை முடி தேங்காய் வந்து சேர்த்துருக்கேங்க. இந்த தேங்காயில் இருக்கிற தண்ணி போக நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதில் போட்டிருக்கிற பொருளெல்லாம் வந்து நல்லா வதங்கி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அடுத்து வந்து நம்ம வதக்கினதுக்கப்புறம் நம்ம மிக்சிங் பவுலில் வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு மிக்சிங் பவுலில் வந்து சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா அரைக்க போகிறோம். இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி வந்து ஊற்ற போகிறதில்ல, அப்படியே நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். எப்போவுமே நம்ம சட்னி அரைச்சோன்னா தேங்காய், பொட்டுக்கடலை இந்த மாதிரி வேர்க்கடலை அரைச்சோம் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சா நல்லா வந்து அரைஞ்சி வருங்க, யூனாக அரைஞ்சி வரும். நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சோம் அப்படின்னா 1 2 வந்து அப்படியே உருண்டையாக கிடக்கும். அதனால் வந்து தண்ணி ஊற்றாமல் அரைக்க ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து சால்ட் உப்பு கொஞ்சோண்டு சேர்த்துடலாம். சால்ட் உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு அதாவது கொத்தமல்லி கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேங்க. இந்த கொத்தமல்லி சேர்த்து அரைக்கிறதுனால நம்மளோட சட்னி பார்த்திங்கன்னா நல்லா கமகமன்னு நல்லா வாசமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து திரும்பவும் வந்து நல்லா பல்ஸ் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அந்த சட்னி பார்த்திங்கன்னா ரொம்பவும் நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து எடுக்கணும். ரொம்பவும் கொர கொரப்பாகவே இருக்கக்கூடாது. நான் அரைச்சதுக்கப்புறம் நான் எடுத்து காமிக்கிறேன் பாரு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த அளவுக்கு வந்து இந்த சட்னி வந்து இருக்கணுங்க. உங்களுக்கு வந்து கட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் இப்படியே கூட எடுத்துக்கலாம். இல்லை தண்ணியாக தான் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி கலந்து உப்பு பார்த்துட்டு நீங்கள் வந்து தாளித்து கொட்டிக்கலாங்க. இப்போ நாம் ஊற்றி வச்சுருக்கிற இந்த சட்னி வந்து அப்படியே வந்து இந்த பவுலில் வந்து அப்படியே இருக்கட்டும். கொஞ்சமாக வந்து மிக்சிங் பவுலில் வந்து தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். ரொம்பவும் கட்டியாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சமாக தண்ணி கலந்து நம்ம சேர்த்து இப்போ பார்த்திங்கன்னா இந்த பக்குவத்தில் நம்மளோட சட்னி வந்து இப்போ தயாராகிருச்சு.
இப்போ எனக்கு கொஞ்சமாக வந்து சால்ட்டு தேவைப்படுது, அதனால் கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. நம்ம வந்து உப்பு வந்து அதிகமாக சேர்த்துட்டாலும் நல்லா இருக்காது, கொஞ்சமாக சேர்த்தாலும் இதோட டேஸ்ட் வந்து மாறுங்க. அதனால் கரெக்டான அளவுக்கு செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. இப்போ நாம் இதுக்கு முன்னாடி வந்து வறுத்த அந்த ஃபேன்லேயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்து ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 வரமிளகாய் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுடுங்க. கடுகு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நிறைய கூட சேர்த்துக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும் இந்த கடுகு வாசனை பார்த்தீங்கன்னா. 1 டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னா நான் வந்து உளுத்தம்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பு கொஞ்சம், அதாவது ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துட்டேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுடுங்க. இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்தாச்சு. சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க பொன்னிறமாக. நமக்கு அதாவது கலர் மாறாத அளவுக்கு, ரொம்பவும் கலர் வந்து மாறக்கூடாது உளுத்தம்பருப்பு பார்த்தீங்கன்னா. இப்போ கரெக்டான அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வறுத்து எடுத்து இப்போ வந்து ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த சட்னியில் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இப்போ சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஈஸியாக வந்து செஞ்சிடலாங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா ரொம்பவும் சுவையாக இருக்குது. அதாவது வேர்க்கடலை, உடச்சக்கடலை, தேங்காய் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த சட்னி பார்த்திங்கன்னா. சாப்பிட்றதுக்கும் நல்லா சுவையாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க. இதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காஞ்ச மிளகாய் பிடிக்கும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா கூட 2 சேர்த்து இதோட சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னா இன்னும் வந்து பெட்டராக இருக்குங்க. நான் கொஞ்சமாக தான் காரம் வச்சுருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகம் தேவைன்னா நீங்கள் தாராளமாக காரத்தை வந்து இன்னும் கூட எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்படி இட்லியை வச்சு தொட்டு சாப்பிட்ற வேலை தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இட்லியோட தான் இன்றைக்கி வந்து சாப்பிட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இட்லிக்கு ரொம்பவே வந்து பிரமாதமாக இருக்கும் இந்த சட்னி பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டி எம்மியாக இருக்குங்க. நீங்களும் மறக்காமல் குழந்தைங்க காலையில் வந்து ஸ்கூல் போகிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து கொடுத்து அனுப்புங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த சட்னி பார்த்திங்கன்னா ரொம்பவும் டேஸ்டியாக இருக்குது. அதாவது காரம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்து பழகுங்க, ரொம்பவே சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போது இந்த சட்னி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சட்னி பிடிச்சிருந்தா வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, பாய்.